பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு சிறு காலங்களுக்கு முன்னாடி அவர்களுடைய கல்வி முறைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டது. நேரடியாக கற்பதை விடுத்து ஆன்லைன் கல்விகள் என்று சொல்லி தற்பொழுது மாணவர்களுக்கு மத்தியில் மொபைல் போன்கள் அந்த கலாச்சாரம் சர்வசாதாரணமான முறையில் கட்டவிழ்த்து விடப்பட்டு விட்டது. அது தவிர்க்க முடியாத ஒரு காரணம். கட்டாயமாக அவைகளை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தி ஆக வேண்டும். இருந்தாலும் சரியான ஈமான், அந்த ஒழுக்க பண்புகள் இல்லாத, அந்த வழிநடத்தல் இல்லாத மனிதர்கள் என்ன செய்வார்கள்? சருகி விடுவார்கள், பாவமான காரியங்களில் சென்று விடுவார்கள். நவீன உலகம் எவ்வாறு செல்கின்றதோ அதுக்கு ஏற்றால் போல்தான் உங்களுடைய மார்க்க வழிபாடுகளை, சமய வழிபாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமது நாடுகளின் தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஓரிரு நாட்களுக்கு முன்னால், நேற்று அல்லது நேற்றைய செய்தி என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறு தான் நீங்கள் வாழ வேண்டும் என்று அந்நிய சமூகம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே உண்மையான அந்த இஸ்லாமிய அறிவு இல்லாத மனிதர்கள் என்ன செய்வார்கள்? அப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொள்வார்கள். எனவே நவீன உலகத்துக்கு ஏற்றாற் போல் எங்களையோ என்னுடைய மார்க்கத்தையோ நாம் மாற்றி அமைக்க முடியாது. மார்க்கத்துக்கு ஏற்றால் போல் தான் இந்த நவீன உலகத்தை நாம் மாற்றி அமைக்க முடியும் என்கின்ற செய்தி தான் எங்களுக்கு quran சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். எக்காலத்துக்கும் பொருத்தமான செய்தியை quran சொல்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்துக்கு மொத்தமாக அனுப்பப்பட்டார்கள். இந்த quran உலக முடிவு வரைக்கும் அது ஒரு அத்தாட்சியாகும் என்கின்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். எனவே quran உடைய செய்திக்கு ஏற்றால் போல்தான் நாங்கள் வளைந்து கொடுக்க வேண்டும். எங்களுக்கு ஏற்றால் போல் இஸ்லாத்தை வளைக்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.